வணக்கம்மா.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
நிறைய பேர் தீபாவோட அந்த முடி, தலைமுடி நீட்டாக இருக்கணும்னாக்கா ஒரு சீக்ரெட்லாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டல, அதில் நிறைய பேர் தீபாவோட தங்கச்சி தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ
சரி, அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். உங்கள் பேர் என்ன?
Soundharya.
Soundharya. தீபாவுக்கு எத்தனாவது தங்கச்சி நீங்கள்?
நான் ரெண்டாவது.
ரெண்டாவது. நீங்கள் எங்கே இருக்கீங்க? இங்கே தான் இருக்கீங்க? தீபா ஏரியாவில் தான் இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கிறேன்.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
எத்தனை குழந்தைங்க?
ஒரே பொண்ணு.
அட்ரஸ் எல்லாம் இருக்கு. ஆ சரி, ஓகே. பொண்ணோட பேர் என்ன?
இன்பா.
இன்பா. பொண்ணு தானே? பொண்ணுக்கு இன்பா பேர் வச்சுருக்கீங்களா?
ஆ Soundharya.
சரி, ஓகே. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? சரிம்மா. எத்தனை வருஷமா இங்கே இருக்கிறீங்க?
இந்த பொண்ணு மாசமாக இல்லை, கல்யாணம் ஆகி ஒரு 3 மாசத்துல இங்கே வந்து தங்கிட்டோம்.
ம் ம்
அப்போ பொண்ணு பொறுக்கிற இருக்கும், இங்கே வளர இருக்கு, இங்கே தான் இருக்கிறோம்.
ம் ம் சரி சரி. உங்கள் வீட்டுக்காரர் இங்கே தான் இருக்கு, உங்க கூட தான் இருக்காரா?
ஆ இங்கே தான் இருக்கிறாரு.
சரிம்மா, ஓகே. அப்புறம் உங்கள் எப்போ கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
ஆகி ஒரு 5 வருஷம் ஆகுது.
என்ன உங்கள் வீட்டுக்காரர் என்ன ஊர்?
அவங்க வேறு ஒரு திருக்கோன்றம்.
திருக்கழுக்குன்றமா? கல்யாணம் எப்படி நீங்கள் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
Love marriage.
Love பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்களா? சரி, லவ் பற்றி.
அப்பா அம்மாவுக்கு ஒரு சம்மந்தம் இல்லை.
ம் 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 சம்மதிக்கலையா அப்பா அம்மா?
லவ் மேரேஜில் சம்மந்தம் இல்லை. ஆ சம்மந்தம் இல்லாத கட்டிக்கணும்.
அப்புறம் எங்கே எப்படி கட்டணும்?
ஆனால் கல்யாணம் தான் பண்ணோம்.
ஆ ஆ
சம்மந்தம் இல்லைன்னு அம்மா அப்பாவோட தான் கல்யாணம் பண்ணோம்.
அப்பா அம்மா ஒத்துக்கு வச்சு கல்யாணம் பண்ணீங்களா?
ஆ கல்யாணம் ஆனோம்.
ம் சரி.
சீக்கிரம் எங்கேயும் எதுவும் பண்ணல.
ம் ம் ம்
கல்யாணம் பண்ணி தான் அப்பா அம்மா சம்மந்தித்து தான் கல்யாணம் பண்ணோம்.
கல்யாணம் பண்ணிட்டீங்க.
அதுக்கு முன்ன கல்யாணம் பண்ணல.
கல்யாணம் பண்ணல. ம் சரி சரி.
கல்யாணம் ஆகி இங்கே வந்து இருந்துட்டோம்.
ம் ம் ம்
வீட்டுக்காருக்கு நான், என் வீட்டுக்காரர் நான் இங்கே தான் இருக்கேன்.
சரி, என்ன வேலை செய்றீங்க?
பேப்பர் தான் வாட்டர் can plastic பொறுக்கிற வேலை.
அப்படி எல்லாருமே உங்கள் ஆளுங்க எல்லாருமே அந்த வேலை தான் செய்கிறாங்க. என்ன வருமானம் வருது அதில்?
ஒரு நாளுக்கு போனால் 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா வரும் ஒரு ஒரு டைமில்.
ம் ம் ம்
ஒரு சோறு தண்ணி ஒரு 250 ரூபா போச்சுன்னா 250 ரூபா செலுக்கு வச்சுக்குவோம்.
ம் ம் சரி, அந்த 250 ரூபா செலவுக்கு வைக்கிறீங்க இல்லையா, அது எதுக்கு பயன்படுத்துவீங்க?
அதான்
எங்கேயாச்சும் இப்போ சினிமா எங்கேயா போவீங்களா?
எதுனா சினிமா இல்லை, குழந்தை சினிமாக்கெல்லாம் போக மாட்டோம் சாமி.
ஆ
சினிமாக்கெல்லாம் போக மாட்டோம்.
ம்
குழந்தைக்கு எதுனா இந்த காற்றோட எதுனா வாங்கி போடுவோம், அதுக்கு ஆசை.
ம் ம்
எதுனா குழந்தை கால் கொலுசு வாங்கி போடணும் ஆசை, அதுக்கு தான்.
ம் ஏன்னா உடம்பு சரியில்லைனாக்கா பார்க்கணும், அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்குவீங்க.
அதுக்கு டாக்டருக்கு அதுக்கு இஷ்கு தான் பண்ண.
சரி, உங்கள்கிட்ட
சும்மா ட்ராமா அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
டைம் பாஸுக்குன்னா இங்கே தான் இருப்பீங்க டைம் பாஸ்.
இங்கே தான் இருப்போம். டைம் பாஸுக்கெல்லாம் இங்கே தான்.
ஆ
நிறைய செலவு பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட காசாக இருக்குது, வருமானம் சரியில்லை ஐயா.
ம் ம்
ஹிந்திக்காரங்க ஒரு பக்கம், ஹிந்திக்காரங்க வந்து போகிறதுங்க அவ்வளோதான் எங்களுது பொழப்பு முடிஞ்சிடுச்சு.
ம் அப்படியா?
அவங்க எல்லாம் பொறுக்கிட்டு போகிறாங்க, திருடு பண்ணிட்டு போகிறாங்க. எங்கள் மேலே பை அவங்க எல்லாம் நைட்டில் வந்து எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் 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 ம்
எங்களுக்கு வந்து பை போடுறாங்க.
ம்
நீங்கள் தான் எல்லாம் திருட்டு பண்ணிட்டு போகிறீங்க, அது பண்ணிட்டு போறீங்க, இது பண்ணிட்டு போகிறீங்க, அது ஒரு பை வருது.
ம்
அதனால அதை சரியாக பொறுக்கிறது இல்லை. பொம்னாட்டிங்க மட்டும்தான் போய் பொறுக்கிறோம் நம்ம.
அப்படியா?
ஆம்பளைங்க அதெல்லாம் சும்மா சும்மா பிடிச்சிடுறாங்க.
என்ன எங்கன்னா திருடு போயிட்டாக்கா உங்க ஆம்பளைங்களோட பிடிச்சிடுறாங்களா?
பிடிச்சிடுறாங்க எங்கள் ஆம்பளைங்க.
ம் ம் ம்
ஹிந்திக்காரங்கெல்லாம் எங்கள் வேஷத்துல பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
எங்கள் வேஷத்துல நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓஹோ.
அதனால
இப்போ அவங்க பண்ற தப்புக்கு நீங்க வந்து அங்கே நிற்க வேண்டியதா மாட்டிதான் இருக்குது.
நாங்கள் மாட்டிக்கிறோம். யாரோ பண்ணி போகிற தப்புக்கு நாங்கள் மாட்டிக்கிறோம்.
அச்சோ. ஆ ஆ
அதனால.
சரிம்மா. என்ன வீடு வாசல்லாம் இருக்க வசதியா இருக்கீங்களா?
இல்லையா ஐயா, இதான் வசதி ஐயா.
என்ன இதானா வீடா?
இதுதான் வீடு.
ஆ.
சாமன் சட்டி வச்சாலும் நெஞ்சிடும் இல்லை.
ம் ம் ம்
சாமன் சட்டி நிறைய வச்சாலும் நெஞ்சிடும். ஏதோ துணி மணி எடுத்து போய் கடையில் வச்சு படுத்துக்குவோம்.
ம்
எதுனா ஒரு துணி மணி நல்ல நல்ல துணிங்க இருக்குன்னா அதில் ஒரு கோணி பை, நல்ல பிளாஸ்டிக் ஒரு கவர், அந்த கவர் வச்சு மூடுருவோம்.
ம் ம் ம்
அப்படியே கட்டி சுற்றி கட்டி வச்சுட்டா மழை போகாம இருக்கும்.
ம் ம் சரி, இப்போ எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி வாழ்ந்துட்டு போக போறீங்க? வீடு பசங்க இப்போ புள்ள குட்டி வந்துருச்சு, வீடு இருக்கணும், வாசல் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை கிடையாதா?
யாரும் உதவி பண்ணாத எங்களுக்கு, யாரும் உதவி பண்ண மாட்டாங்க ஐயா.
ம் ம் ம்
அதனால தான் இப்படி கிடக்குறோம்.
ம். யாரும் வந்து வீடு கட்டி தரலாம் சொல்லையா? மற்ற ஊரெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்களே.
மற்ற ஊரால கட்டி கொடுக்குறாங்க, இந்த ஊர்ல எந்த வீடு கட்டி கொடுப்பாங்க ஐயா?
ஆ, ஆ. எத்தனை பேர் இருக்கீங்க? எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
8 குடும்பம் இருக்கிற ஐயா.
8 குடும்பம் இருக்கீங்களா? யாராச்சும் வீடு கட்டுறேன் தரேன் கட்டி தரேன் அந்த மாதிரி யாரும் சொல்ல இது வரைக்கும் சொல்ல.
அதெல்லாம் சொல்ல ஐயா.
ஆ ஆ.
இப்படிதான் இருக்கிறோம். வீடு கட்டி கொடுத்துருந்தாலும் எங்கேனா ஓலை குடிச்சு கட்டுறது கொடுத்துருந்தாலும் கிடக்கலாம்.
ம் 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 ம்
துணி மணி வச்சுட்டு நாங்கள் ரோட்ல போய் தூங்கி வந்துருக்கலாம்.
ம் ம் ம். இப்போ இந்த குடிசை எதுக்கு சும்மா துணிமணி வச்சுக்கிறதுக்கா?
இல்லையா, சும்மா ஒரு சாம்பிளுக்கு.
ஆ. சாம்பிளுக்கு. ஆ ஆ ஆ.
எதுனா ஒரு மழை ஒரு வெயிலுக்கு, வெயில் ரொம்ப இதுல அதுக்கு ஒரு ஓரமாக வைக்கிறதுக்கு
ம் ம் ம். அது உள்ள வச்சிருந்த பிளாஸ்டிக் கிளாஸ்டிக் பிரிக்கிறது இருந்தா பிரிச்சுக்குவீங்க.
கட்டி முடிக்கிறது.
ம்
எதுனா சாப்பாடு தண்ணி ஆக்கிட்டு எடுத்து போகிறதுக்கு.
ம் ம்
அதனால தான் இந்த மாதிரி குடிசை கட்டிருக்குறோம்.
ம் ம் ம்.
எங்கன்னா உட்காந்து சாப்பாடு ஆக்க முடியாது ஐயா மழை டைம் வந்தா.
ஓஹோ. ஆ.
அதனால தான் இந்த மாதிரி போட்டு இந்த ஓரத்தில் சாப்பாடு ஆக்கி சாப்பிடுவோம்.
சரி ஆ.
ஆக்கிட்டு எடுத்துட்டு போயிடுவோம் கடைக்கு சாப்பிட்றதுக்கு.
எடுத்துட்டு போயிடுவீங்க.
இங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம், பாம்பு பூச்சினால.
ம். சரி, மழை வந்தாக்கா நீங்க சாப்பிட்றது ரைட்டு, எங்க படுக்கிறீங்க?
கடையில் ஒரு ஒரு கடையில் உக்காந்து இருக்கணும்.
கடையினா இங்கே வெளியே ரோட்ல.
9 மணி 10 மணி வரைக்கும் எங்கெங்கேயோ உக்காந்து இருக்கணும் குழந்தைங்க எடுத்துட்டு.
ஆ. சரி, அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே?
10 மணிக்கு மேலே தான் போய் தூங்குவோம்.
ம் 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 ம்.
அதுக்கு சீக்கிரமாக நாங்கள் தூங்க முடியாது.
ஓ, 10 மணி மேலே தான் தூங்குவீங்க உட்காந்துன்ட்டு.
யானை குழந்தைக்கு யானை கட்டி மடியில் வச்சு அப்படியே உக்காந்து எடுத்துடுவோம்.
ம் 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 ம். சரி, இப்போ நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து அப்படி தான் இருக்கிறீங்க?
அப்படிதான் இருக்கிறேன், இப்படிதான் இருக்கு.
அப்படி தான் இருக்கீங்க. இப்போ தீபா வீடுனா அவங்களா செலவு, அவங்க இப்போ இது பண்ணி தான் கட்டியிருக்காங்க. அவங்களா அவங்க செலவு பண்ணி தான் கட்டியிருக்காங்க.
அவங்க செலவு பண்ணி கட்டிருக்காங்க.
பட் உங்களுக்கு இப்போ அந்த மாதிரி கட்டுறவும் வசதி இல்லை.
முடியலையா எங்கள் கீழே காசு.
தீபா கொஞ்சம் கடனை உடனே வாங்கி கட்டிட்டாங்களா?
கடனோட வாங்கி கட்டாங்க. நம்ம எந்த கடனோட?
ம் ம். சரி சரி சரி. அவரு ம் சொல்லுங்க.
அதனால நாங்கள் கடனோட வாங்கி கட்டினாலும் என்ன ஆக முடியும்? லைட் இல்லை, கரண்ட் இல்லை, எதுவும் இல்லை.
ம் ம்
இப்போ நம்ம கட்டிட்டா எந்த லைட்டு கரண்ட் வசதி இருக்குது? கல்யாணம் ஆன காசே தீர்த்த முடியல.
கடன்.
அதுல கடன் ரொம்ப இருக்குது ஐயா. கடன் தொல்லையே தீர்க்க முடியல. அதில் ஒரு குடிசை போட்டு அந்த குடிசை சும்மா தான் கிடக்கும். கரண்ட் இல்லை, லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. அது வேற கடன் வேற ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த கடன் தீர்க்க முடியுமா? வீட்டு கடன் தீர்க்க முடியுமா?
அது ரெண்டு கடனையும் பார்க்கணும்ல.
நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஆ.
இந்த கடன் அந்த கடன் தீர்க்க முடியுமா?
ம்.
எப்படின்னா ரோட்ல தூங்கி ஏந்திரிச்சு இந்த கடன் தீர்த்திடலாம். கல்யாணம் ஆன கடன்.
சரி சரி சரி. ஆ ஆ இப்போ சொல்லு.
அந்த அது அவங்களும் ரோட்ல தான் வந்து படுக்கிறாங்க.
யாரு?
எங்க deepa.
deepa வீடு கட்டி கரண்ட் இல்லைன்றதாலயா?
ரோட்ல தான் வந்து படுக்கிறாங்க அவங்களும்.
நைட்டில் வந்து ரோட்டில் தான் படுக்கிறாங்க, கரண்ட் இல்லைன்னு.
தூங்க முடியாது ஐயா, ஒண்டியா இருக்குது அது.
ம் ம். பின்னாடி காடு மாதிரி இருக்குல்ல?
பின்னாடி காடு, இந்த சைடு காடு, அதில் பாத்ரூம் போகிற ஆளுங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
எப்படி ஒண்டியா ஒரு பொம்பளை பசங்க பொண்ணு வாங்கி தூங்க முடியும்? அது வேற வீட்டுக்கார் இல்லை அவங்களுக்கு.
ம் ம். ம். ஆமாம் ஆமாம்.
ஒண்டியா தூங்க முடியுமா?
தூங்க முடியாது. ஆமாம். ம்
4 பேர் இருந்தால் பேச்சுவார்த்தையில் போய் ஏம்மா போய் படுக்கலாமா, அம்மா போய் படுக்க. எதுனா வந்தால் ஒரு பாம்பு பூச்சி வந்தாலும் கத்துனாலும் ஒரு 4 பேர் ஏந்திரிச்சு வருவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அது ஒண்டியா தூங்குனா எங்கே தூங்க முடியும் ஐயா?
ம் ம்.
வீட்டுக்காரர் இருந்திருந்தாலும் எப்படின்னா தூங்கலப்பா வாப்பான்னு தூங்கலாம்.
ம் ம் ம்.
யாருமே இல்லையே அவங்க கிட்டப்பா.
சரி, நீங்கள் ரோட்டில் போயிட்டு இப்போ படுத்துக்கிறீங்க.
தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு வந்துடுவோம்.
மழைக்கு வந்தால் ரோட்டில் வந்துடுவீங்க. வேலைக்கு எது வரைக்கும் எது எவ்வளோ தூரம் போவீங்க வேலைக்கு?
வண்டலூர் போவோம்,
ஆ.
திருவாம்பூர் சைடில் போவோம்.
ம் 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 ம்.
பேப்பர் பொறுக்கினே போயிட்டு வந்துடும். இந்த டைம் ஆகிடும் இங்கே வரத்துக்கு, இந்த டைம் ஆகிடும்.
சரி.
காலைல 8 மணிக்கு போனால் இந்த டைம் ஆகும்.
என்ன வண்டியில் வண்டி வச்சுக்கிறீங்களா? ஓ, இந்த மாதிரி வண்டியா? ஆ ஆ.
3 சக்கர வண்டியில் எடுத்து போயிடும்.
ம் ம்
வந்துட்டு காலைல 8 மணிக்கு போனால் மதியானம் டைம் ஒரு 4 மணி 5 மணிக்கு வந்துடலாம்.
ம் ம் ம். உங்களுக்கு கூட பிறந்த உங்கள் தம்பி அண்ணனா? ஒரு அண்ணனா தம்பி?
தம்பி தம்பி தங்கச்சி ஒன்று, தம்பி deepa, 4 பேர்.
தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று இல்லை? தங்கச்சி deepa, deepa அக்கா. நீங்கள் மொத்தம் 4 பேர், 3 பொண்ணு ஒரு பையனா? சரி, ஓகே ஓகே. சரிம்மா. சரி, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து? என்ன சப்போர்ட் ஒன்று எதிர்பார்க்குறீங்க?
கவர்மெண்ட்டோட சப்போர்ட் என்ன பார்க்குறேன்னா, எதுனா வீடு கட்டி
ஆ
கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட்டே இல்லை.
கொடுப்பாங்க, எதுனா வீடு கட்டி கொடுப்பாங்க, எதுனா எங்கே நாங்கள் தங்குவோன்னு சொல்லி தான் இருக்கிறோம்.
ஆ ஆ. ம் ம் ம்.
அது பார்த்தாலும் சப்போர்ட்டே இல்லையா ஐயா.
ம் ம்.
அது என்ன பண்ணணும்னு தெரியல ஐயா.
தெரியல.
ஏழை மக்கள் எங்களுக்கு கண்ணு திறந்து
எப்போ
ம்
பார்க்கணும்.
இருக்கிறவருக்கு இருக்கலாம், என்ன பண்ணும்?
ம்.
எப்படின்னா ரோட்டில் இருந்து செத்து போகலாம்.
என்ன பண்ணுறது? ஐயய்யோ!
நம்ம குழந்தை வந்தாலும் ரோட்டில் தான் இருக்கும் ஐயா.
ஆ. ம் ம்
வீடு இருந்தால் தானே நம்ம அம்மா அப்பா கட்டி விட்டுருக்குறாங்க, வீடு போய் தங்கலான்னு சொல்லி தங்குவாங்க.
ம்.
இதே மாதிரி அவங்களும் போட்டி இருப்பாங்க.
குடிசை தான் போட்டிருப்பாங்க.
ஏன்னா ஐயா கல்யாணம் பண்ணால் ரொம்ப செலவு ஐயா.
ம் ம் ம்.
கல்யாணத்துக்கு செலவு வாங்கி தான் செலவு பண்ணணும்.
நீங்கள் நிறைய செலவு பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறீங்களா?
கடன் வாங்கி தான்
ஆ
போறவங்களுக்கு பிரியாணி குவார்டர்
செலவு பண்ணணும்.
ஆ.
வரவங்களுக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, போகிறவங்களுக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம் ம் ம்.
அப்படி பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்.
இப்போ எங்கள் கல்யாணத்துக்கு வந்து நான் ஒரு கல்யாணத்துக்கு போனால் நான் மொழி வைக்கணும். ஆனால் உங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் மொழி வைக்கணுமாமே.
நாங்கள் தான் இருக்கு.
நாங்கள் தான் மொய் வைக்கணும்.
இப்போ உங்கள் கல்யாணத்துக்கு நான் வரனாக்கா நீ எனக்கு மொழி வைக்கணுமா? ஆ.
ஆமாம், ஒரு குவார்டர்
பரவாயில்லையே. அது இல்லாமல் பிரியாணி அந்த கோட்டெல்லாம் கொடுத்து நீங்கள்
குவாட்ரு, பிரியாணி, சாப்பாடு அப்படியெல்லாம் கொடுத்து அனுப்புகிறோம் உங்ககிட்ட.
கொடுத்து காசு கொடுத்து பஸ் பேர் காசு கொடுத்து அனுப்பணுமா?
பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும் உங்களுக்கு.
ஒரு 100 பேர் வராங்கன்னா 100 பேருக்கு செய்யணும்.
கொடுக்கணும்.
அப்பா, இதே பெரிய செலவாக இருக்கும் உங்களுக்கு.
300 ரூபா 400 ரூபா வாங்க மாட்டாங்க, 500 ரூபா தான் வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
புருஷன் பொண்டாட்டி இருந்தால் 500 ரூபா தான்.
ம் ம்
அது கையில் சரக்கு கோட்டரை எல்லாம் கொடுத்து அனுப்பணும்.
ம் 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 சரி சரி.
அதுதான் ஒரு கல்யாணம்.
நிறைய பேர் வந்து உங்கள் முடி தான் நீட்டாக இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க?
சும்மா
அதுவும் கீழே தர வரைக்கும் போயிடும் உங்களுக்கு.
முடினா சொந்த முடி ஐயா, எனக்கு முடியே இருக்காது ஐயா.
இது என்ன சொந்த ஜவுரி முடி மாதிரி தெரியுது எனக்கு. சொந்த ஜவுரி முடி தானே அது?
சொந்த முடிதான் ஐயா, சொந்த
சொந்த முடியா? கொஞ்சம் கையில் பிடிச்சி இழுத்து காமிங்க.
ஐயா, சொந்த முடிதான் ஐயா.
சொந்த முடி தானே? நிறைய பேர் வந்து ஜவுரி முடின்றாங்க.
இது ஜவுரி முடி இல்லையா, சொந்த முடி. இந்த முடியும் கோயிலுக்கு வச்சிருக்கிறேன் ஐயா.
அப்படியா?
எனக்கு ஒரு பையன் பிறந்தா இந்த கோயிலுக்கு ஒரு முடி கொடுக்கணும், அதுவும் கடம்பாடி.
கடும்பாடி. ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு பையன் பிறந்தா என் பையன் முடி என் முடி அப்படியே கொடுக்கணும், என் பொண்ணு முடி 3 பேர் அப்படியே கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிருக்கிறோம்.
ம் ம் சரி சரி. ஆ ஆ வேண்டிட்டு இருக்கீங்க. ஓ சரி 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 சரி.
அதனால தான் வச்சிருக்கிறோம்.
ம் சரி, ஓகே.
எனக்கு முடியே இருக்காது, என் பொண்ணு மாதிரி தான் எனக்கு முடி இருக்கும்.
ம் ம் எப்படி இவ்வளோ முடி வந்தது?
என் அக்காவோட ஒரு குழந்தை இருக்கு பாரு, அந்த போல தான் இருக்கும் இந்த முடி.
ம் ம்
பெருமாள் கிட்ட போய் வெறும் முடி கொடுத்தேன், பூ முடி கொடுத்தேன், பூ முடி கொடுத்து வளர்னது.
ம் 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 ம்
அந்த ஆத்தாக்கு முடி கொடுத்தா முடியே வளரும்.
ம் ம் அப்படியா? ஆ ஆ பரவாயில்லையே.
அது கடன்படி.
ஆ ஆ ஆ
அந்த ஆத்தாக்கு முடி கொடுத்தா முடி இல்லைன்னு சொல்லாது, முடி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் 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 ம்
அந்த ஆத்தாக்கு தான் வேண்டி வச்ச முடியுது.
ம் ம் சரி சரி.
நான் வெட்டவும் மாட்டேன், கட் பண்ணவும் மாட்டேன், அப்படியே இருக்கும்.
ஆ
அந்த ஆத்தா கிட்ட போய் சேர இருக்கும்.
ம் ம் சரி, இப்போ சாப்பாடு நீங்கள் எப்படி அதிகமாக ஹோட்டலில் சாப்பிடுவீங்களா இல்லை செஞ்சு சாப்பிடுவீங்களா?
ஒரு டைம் செஞ்சா சாப்பிடுங்க வரும், ரோட்லேயே வரும் சாப்பிடுங்க.
ம் சரி. ம் ம்
கல்யாணம் ஆகிற சாப்பாடு, நிச்சயதார்த்த சாப்பாடு, ஏதோ விசேஷ சாப்பாடு வந்துக்கினே இருக்கும் இந்த ஊரில்.
ம் அப்படியா? அப்படி மீந்ததுன்னா எடுத்து உங்க கூட கொடுத்துருவாங்களா?
வந்துக்கினே
பரவாயில்ல.
கொடுப்பாங்க, கொடுப்பாங்க.
சரி சரி சரி. ஆ
எப்போ ஆனால் ஒரு டைம் தான் வரும்,
ம் ம் அதான் அந்த ஃபங்க்ஷன் டைம்லாம் வரும்.
ஃபங்க்ஷன் டைம், கல்யாண டைம், அந்த டைமுக்கு தான் வரும்.
ம் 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 ஆமாம்.
இன்னைக்கு முகூர்த்த நாளா, அதனால தான் இவ்வளோ சாப்பாடு வந்திருக்குது.
ம் ஒட்டு மொத்தமாக சாப்பாடு நிறைய வந்து குவிஞ்சிடும்ல?
நிறைய வந்திருக்குது இன்னைக்கு.
ஆ ஆ ஆ ஆ
சாப்பிடவே முடியல. எங்கள் எல்லாம் எங்கள் கோழியே வேணாம் வேணாம்னு சொல்லுது அந்த சாப்பாடுங்க.
ஆ ஆ சாப்பிட்டு அப்படியே மயக்கத்தில் இருக்கு.
ஜஸ்ட் அவ்வளோதான், அவ்வளோ சாப்பாடாக இருக்குது.
பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஆ
அது சாப்பிடவே முடியல ஐயா.
ம் ம் சரி சரி.
ஒரு ஒரு டைம் பார்த்தா நாங்கள் அப்படியே பசும் பாட்டிலே தான் இருப்போம்.
ஆ ஆ ஆ
டெய்லி எல்லாம் இந்த மாதிரி வர்றது ஐயா.
ம் ம்
டெய்லி இந்த மாதிரி வந்தால் எங்கேயோ போயிடுவோம் நாங்கள்.
வேலைக்கே போக மாட்டீங்களா?
டெய்லி இந்த மாதிரி வர்றது எப்போன ஒரு டைம்.
சரி, இப்போ முக்கியமான கேள்வி, ஒரு நாளைக்கு எத்தனை டைம் சாப்பிட்றீங்க?
நாங்கள் எத்தனை டைம்னா காலைல 1 மணிக்கே சாப்பிடுவோம், 2 மணிக்கே சாப்பிடுவோம்.
காலைல சாப்பாடு 2 மணிக்கு சாப்பிடுவீங்களா?
2 மணிக்கே சாப்பிடுவோம்.
சரி.
2 மணிலாம் நைட்டு ஒரு 9 மணிக்கே சாப்பிடுவோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் எங்களுக்கு.
ஆ ஆ 2 வேளை
மதியானம் அந்த டைமில் சாப்பிட மாட்டேங்க.
இது மெயினாக காலைல சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க.
காலைல சாப்பிட எங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காது. ஆ ஆ ஆ.
ஒரு ஒரு ஆளுக்கு பிடிக்கும். எங்கள் ஆளுங்களுக்கு நாட்டுப்புறத்தில் இருக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் காலைல சாப்பிட பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்காது.
ம் ம். ம். பிடிக்காது. டைரெக்டாக மதிய சாப்பாடு தான். அதோட நைட்டு 9 மணிக்கு.
அவ்வளோதான்.
செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கா? எப்போவாச்சும் செஞ்சுருக்கீங்களா சாப்பாடு?
நாங்கள் டெய்லி தான் சாப்பாடு செய்வோம்.
ஆ ஆ ஆ.
சாப்பாடு வரலன்னு சாப்பாடு செய்வோம்.
ஓ சரி சரி. என்ன மாதிரி சாப்பாடு செய்கிறீங்கப்பா?
சாப்பாடு வந்து
என்ன மாதிரி சாப்பாடு செய்வீங்க? குழம்பு என்ன வைப்பீங்க?
கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, தக்காளி குழம்பு, எல்லா குழம்பும் பண்ணுவோம்.
இந்த சாம்பார், ரசம்
சாம்பார் ரசம் பண்ணுவோம் ஐயா.
எப்போவாச்சும் தானா?
இந்த இது பண்ண முடியாது, அரைக்க முடியாது, அது பண்ண அது அரைக்க முடியாது.
அரைக்க முடியாதா? கரண்ட் இல்லைன்றதா அரைக்க முடியாததா? ஆ ஆ ஆ. கறி குழம்புக்கு எப்படி பண்ணுறீங்க? அந்த இஞ்சி பூண்டுலாம் அந்த பேஸ்ட் வாங்கிடுவீங்களா?
அதெல்லாம் போட மாட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட மாட்டேன்.
எதுவுமே போட மாட்டீங்க? ஆ ஆ.
நல்லா இருக்காது அதெல்லாம்.
ஓஹோ.
எங்களுக்கு பிடிக்கிற தக்காளி வெங்காயம் நாங்கள் எல்லாம் போட்டு கறி போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
ம் ம். மிஸ் பண்ணிடுவீங்க.
அப்படியே மூடிடுவோம், கொதிக்க விட்டுருவோம்.
கொதிக்க விட்டுருவீங்க. ஆ ஆ.
அதுக்கு விட்டு அப்புறமா தான் மிளகாத்தூள் போட்டுவோம்.
ம் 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 ம்.
நாங்கள் எப்படி ஒரு வெண்டைக்காய் பொரியக்காய் எதுவும் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டாக தான் இருக்கும் எங்கள் குழம்பு.
டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்கிற மெத்தடே தனி. நான் பார்த்தேன் தீபா வாத்துக்கறியை.
தனி
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு கறியை வதக்கிட்டு மசாலா போட்டு மசாலா வதக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுவோம்.
அது வதக்கிட்டு அது கரம் மசாலா, பட்டை, லவங்க அதெல்லாம் போடுவீங்க உங்களில்.
ஆ ம். ஆமாம்.
எங்களில் அப்படியெல்லாம் போடும். தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் கடுகல்ப்பு.
ம்.
ஒரு கறிக்கு வாசனை இருந்தால் அதுக்கு வெறும் பூண்டு தான் போடுவோம்.
பூண்டு தான். ம் ம்
பூண்டு போட்டு அது கறி போட்டு நல்லா வேக வச்சுட்டு இது போடுவோம்.
ம்
கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவோம், கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவோம்.
ம் ம் ம். அவ்வளோதான்.
அது நல்லா வேகி சுண்டிடும் அந்த கொழும்பு.
ம் ம் ம். கிரேவி மாதிரி ஆகிடும்.
அது கிரேவி மாதிரி ஆகிடும், தண்ணீர் ருசி ஆகிடும்.
ம் ம் ம். அப்படியே சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவீங்களா?
அவ்வளோதான்.
ஆ சரி. அப்போ இந்த சினிமாவுக்கு போகிற பழக்கம்லாம் கிடையாதா?
இல்லையா,
கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க நீங்கள்? படம் தேட்டரில் போயிட்டு?
எங்கள் வீட்டுக்காரர் நான் பார்த்தோமா
ஆ. எப்பா சரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியா?
விஜய் படையா. இல்லை, பொண்ணு இருந்தது கையில்.
கையில் பொண்ணு. ஆ ஆ.
6 மாதம் கை குழந்தை.
அப்படியா? அப்போ எத்தனை வருஷம்? இப்போ என்ன வயசு ஆகுது பாப்பாக்கு?
3 வயசு.
அப்போ 2 வயசு, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நீங்கள் படம் போய் பார்த்து.
படம் பார்த்து அதை படம்லாம் பார்க்க போக மாட்டோம்.
போக மாட்டீங்க. ம் ம். சரி சரி சரி. சரிம்மா. ஆ ஆ. காசு இல்லையா?
காசெல்லாம் இல்லையா, அது போனால் ரொம்ப செலவாகும் ஐயா. 2000 3000 அப்படி வச்சுட்டு போகிறாங்களா.
நீங்கள் போனால் டிக்கெட் மட்டும் வாங்க மாட்டீங்க. அங்கே போய் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்களா?
டிக்கெட்டு குழந்தைங்க கொஞ்சம் இருந்து 5 இருந்து கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஒரு ஒரு இது ஒரு கூழ் காஃபி கேட்டால் 130, 140, 150.
எப்பா. ஆ ஆ.
அப்படியெல்லாம் கேட்டால் நம்மக்கிட்ட என்ன செலவு காசு இருக்கு ஐயா?
சமாளிக்க முடியாதுல்ல? ஆ ஆ ஆ
சொல்லுங்க ஐயா. ஒரு டிக்கெட் வந்து 200, 250 அதெல்லாம் போனால் அதை டிக்கெட்டுக்கு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
உள்ளே போய் இப்போ குழந்தைங்க கேட்டு அழுவ ஆரம்பிச்சிடுச்சுன்னா
ம் வாங்கி கொடுக்காம இருக்க முடியாது.
வாங்கி அந்த படம் அந்த மாதிரி படமே தேவையில்லை.
ஆ ம் அதுக்கு வீட்டில் இருந்துட்டு போயிடலாம்.
வேறு வீட்டுக்கே தங்கி கிடக்கலாம்.
ம் டைம் பாஸ் ஆனால் ஃபோன் வச்சுக்கிறீங்களா?
நம்ம ஃபோனில் பார்த்துக்கலாம்.
ஃபோனில் படம் கூட பார்ப்பீங்க.
அவ்வளோதான். குழந்தைங்க எங்கே போய் விளையாடி வரோம், அவ்வளோதான்.
ம் ம் சரி, வீட்டுக்குள்ளே என்ன deepa சண்டை போடுவீங்களா அக்காட்டெலாம்?
கோவம் ரொம்ப அவளுக்கு, சண்டை அவளே வருவான்.
deepa சண்டைக்கு வருமா?
அது கொஞ்சம் வார்த்தை கேட்டாலும் புஷ்ஷுன்னு ஆகும்.
ஆ
எங்களுக்கு அப்படி இல்லை, பெரிய சண்டை வந்தால் தான் எங்களுக்கு புஷ்ஷுன்னு ஆகும்.
ஆ புசுனாவா? deepa சண்டைக்கு வர ஆளுமே தெரியலையே பார்த்தா.
சின்ன சின்ன அது
ம்
சண்டை வர அவளே வந்துடுவா பேசுறதுக்கு. நாங்கள் போயிட்டான் அதே வந்துடும்.
சண்டை போட்டாலும் அதே வந்து பேசிடுமா? ஆ ஆ ம் ம் ம்
அதனால விட்டுருவோம். சண்டை போட்டு போயிட்டோம் அவளே வந்துடுவான்னு சொல்லி விட்டுருவோம் நம்ம.
விட்டுருவீங்க. ஆ ஆ. சரி சரி சரிம்மா. ம்
ஏன்னா வீட்டுக்காரர் இல்லைப்பா, யாரும் இல்லை, அந்த கை குழந்தை வச்சுட்டு எங்கே போப்பாது.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ
நம்மளும் பெரிய சண்டையாகி அவள்கிட்ட கோவமாக நடந்தா அவள் அந்த குழந்தை வாங்கிட்டு எங்கே போவா?
ம் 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 எங்கே போவாங்க?
நம்மளும் பேசாமல் இருக்கலாம்.
தங்கச்சி இருக்காங்க, அம்மா இருக்காங்கன்னு தான் ஒரு தைரியத்தில் இருக்காங்க.
இருக்கிற நம்ம இருக்கிறவே 4 பேர் தான் இங்கே, நிறைய பேராக இருக்கிறோம்.
ஆ ம் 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 ம்
நீ இல்லைன்னா அங்கே இருக்கிற, நீ இல்லைன்னா இங்கே இருக்கிறேன்னு சொல்லி போய் பேசுறதுக்கு இருக்கிறோமே 4 5 6 குடும்பம் தான் இருக்கிறோம்.
பேசுறது. ம் ம் ம்
அந்த குடும்பங்கிட்டே பேசிட்டு எப்படின்னா பழகிட்டு போய்க்கின்னு தான் இருக்கிறோம்.
சண்டை போடுவீங்க, உடனே கூட்டிடுவீங்க. பெரிய சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல?
பெரிய பெரிய சண்டைல போக மாட்டேங்க.
போக மாட்டீங்க. ஆ சண்டைக்கு போவீங்க.
தூரம் ஆள் வந்தால் பெரிய சண்டை.
ம் ம். என்னென்ன வளர்க்குறீங்க?
கோழி வளர்க்குறோம்,
ம்
கோழி வளர்க்குறோம், கோழி, பூனை.
அவ்வளோதான், கோழி தான். ம் பூனை, நாய்.
எங்களுக்கு முக்கியமாக நாய் தான்.
நாய் தான் இல்லை, நைட்டில் வந்து உங்களை நாய் தான் பாதுகாக்குது.
எங்கள் தெய்வமே நாய் தான். ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு அவங்க தான்.
ம் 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 அதுதான்.
ஏன்னா பாதுகாப்பே அதுதான்.
ஆ ம் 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 ம்
நாய்க்குட்டி தான் பாதுகாப்பு. பூனை இல்லை, கோழி இல்லை, அதெல்லாம் இல்லை எங்ககிட்ட பாதுகாப்பு. நாயினா யார் வந்தால் கொலிக்கும், கிட்ட யார் வந்தாலும் கொலிச்சிக்கினே இருக்கும். 2 போனே போயிடுச்சு இங்கே.
கொச்சின்னு இருக்கும்.
நாய் இல்லாமல் 2 போனே போயிடுச்சு இங்கே.
ஆமாம், போன வாரம் ஃபோன் போயிடுச்சுன்னு. ஆ ஆ ஆ. ம் ம் ம்
அந்த போன் எதனா பார்த்து எதனா படம் பார்த்து உக்காரல.
உங்கள் வீட்டுக்காரதும் உங்கள் அப்பாதும் ஃபோன் எடுத்து போயிட்டாங்கல்ல?
அந்த இல்லை ஐயா, எப்படி ஐயா பெரிய பெரிய ஆளுங்க போனே போகுது, அதே கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிச்சிங்களா? யாருன்னு தெரிஞ்சுதா? ஆ ஆ ம்
நம்மளது எங்கே போ கண்டுபிடி.
அதுதான், ஒரு வீடு இருந்தால் வீட்டு உள்ள சார்ஜ் போட்டு வீட்டை பூட்டி வச்சிங்களா?
அவ்வளோதான்.
வீடு இல்லாததுனால நீங்கள் அதான்.
இது ரோட்டில் போட்டு மானவெறியாக படுத்துறது.
ம் ம்
இந்த நாய்ங்க கொலுக்கும் பார்த்தா அதுவும் இல்லை.
ம் ம் ம்
இப்படி எங்கள் மாமா சாவுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துட்டு போயிட்டாங்களா?
யாருமே இல்லை இங்கே.
ம் ம்
வாங்கிட்டு ஒரு டிவி பார்க்கணும், எதுனா விளாடணும் அந்த வீட்டில் அப்படின்னு ஆசை இருக்குது ஐயா.
ம் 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 ஆசை இருக்குது. ம் ம்.
சரி சரி, கண்டிப்பாக வீடு கிடைக்கும், பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வீடு வந்து கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
சரி ஐயா.
ஆனால் வருவாங்க, கண்டிப்பாக வீடு கூடிய சீக்கிரம் வீடு கிடைக்கும்.
சரி ஐயா.
ஓகேங்களா? ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
எங்கே ஆட்சி மாறி எங்கே இல்லைன்னு சொல்லிவிடுவாங்களோ,
ம் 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 பயமாக இருக்குல்ல?
அது ஒரு பயமா இருக்குது ஐயா. ஒரு திட்டம் தான் இருக்கும் ஐயா, சும்மா இருக்காது.
ம் ம் ம்
வீடுக்கு எழுதிட்டு போயிருக்கிறாங்கன்னு அப்படி சொல்றீங்க.
ம் ம்
எப்படின்னா ஒரு ஆட்சி எப்போன்னு ஒரு 5 வருஷம் ஆயிடும்.
ம் ம் ம்
அது ஒரு ஆட்சி மாறி இல்லைன்னு ஆயிடும், இல்லைன்னு பண்ணிடுவாங்க.
ம். இல்லை, ஆட்சி மாறினாலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த புதுசாக வரவங்க வந்து கட்டி கொடுப்பாங்க, பயப்படாதீங்க.
எங்கேனா ஒரு சின்ன சின்ன ஒரு ரூம் போட்டு கட்டி கொடுத்தாலும் பரவாயில்லையே, அவங்க நன்றி இருக்கும்.
பரவாயில்ல. ஆ ஆ. ம் ம். சரி சரி.
நாங்கள் அவங்க கிட்ட சோறு தண்ணி கேட்க போல, என்ன தங்குறதுக்கு வீடு தான் கேட்குறோம்.
ம் ம். சாப்பாடு மற்றதெல்லாம் நீங்கள் உழைச்சி சாப்பிட்டுக்குவீங்க.
நாங்கள் ஓய்ச்சி சாப்பிடுவோம், திருடு பண்ணி சாப்பிட மாட்டோம்.
ம். உழைச்சி சாப்பிட்றீங்க.
ஓய்ச்சி சாப்பிட்டுக்கோ. மணி ஊசி எதுவும் நான் ஒன்று வித்தி
ம் ம் ம். சரி சரி.
பேப்பர் சாகடலையும் கை வச்சு போச்சுக்கோ.
ம் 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 ம். சரி சரி.
நாங்கள் எதுவும் கேட்கல, காசு பணம் அதெல்லாம் கேட்கல.
ம் ம்.
எதுவும் ஒரு சாகடையிலும் கை வச்சு போச்சுக்கோ.
வச்சுக்குவீங்க.
ஒரு வீடு வசதி தான் இல்லையா?
வீடு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்து சேமித்து வீடு கட்ட முடியல, அதனால் வீடு மட்டும் கேட்குறீங்க கவர்மெண்ட்டுக்கு.
இல்லையா, வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ஓய்ச்சி கட்டுருவோம் சார்.
ஆ. ம்
நம்மளுக்கு நம்ம கல்யாணம் ஆன செலவு அதெல்லாம் தீர்க்க முடியாது ஐயா.
ம் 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 ம்.
கல்யாணம் ஆகி 5 வருஷம்தான் ஆகுது. அந்த செலவு வேற இருக்குது ஐயா,
5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடனே இன்னும் அப்படியே இருக்கா?
அப்படியே இருக்குது ஐயா, தீர்க்க முடியல ஐயா.
ம் ம். சரி சரி சரி.
அந்த அந்த செலவு தீர்க்க முடியுமா? வீடு கட்டி சும்மா தங்க முடியுமா?
ம் ம் ம்.
இந்த போலயே தங்கி கிடக்கலான்னு போல இருக்குது.
ம் ம்.
நம்ம அது வேற கடன், இது ஒரு கடன் வேற, குழந்தைங்கெல்லாம் எடுத்துட்டு போடுவாங்க ஐயா.
ம் ம்.
கடன் கேட்டால்
சரி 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 சரி
அதான் வசதிக்கு வேணாம்னு சொல்கிறோம். எப்படின்னா ரோட்ல இருந்தே அந்த கடன் தீர்த்திடலாம்.
சரி. கண்டிப்பாக கவர்மெண்ட்டே கட்டி கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து, யார் யாரெல்லாம் வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் கண்டிப்பாக வீடு கிடைக்கும், தைரியமாக இருங்க.
சரி ஐயா, நன்றி.
ஓகேவா? ரொம்ப நன்றி.